சூப்பரான ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் சாரீங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய சூப்பரான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல, அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான நீங்க கேட்டுட்டே இருந்த Pochampally ikat silk cotton saree, சூப்பரான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. யாருமே கொடுக்காத ரேட்ல, அதுவுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்குமே ஒரு சூப்பரான ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா Pochampally ikat silk cotton saree collections, ரொம்ப ஒரு சூப்பரான பட்டு saree collections, premium quality collections, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இக்கட் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. லைன்ஸ் சாரீ ஃபுல்லுமே அழகான இக்கட் டிசைன் வச்சு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன், அதுலயுமே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான இக்கட் டிசைன் வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பார்டர் டிசைனுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும். ஸோ ஃபுல்லுமே கோல்டன் ஜரி பார்டர். உங்களுக்கு பேக்ல பார்த்தீங்கன்னா இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ், நல்ல அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல டசல்ஸுமே வச்சு வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட்ல இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டார்க் மெரூன் கலர் மாதிரி இருக்கு. அதுக்கு வந்து இந்த பல்லுல இருக்கிற அதே கலர்ல உங்களுக்கு ஒரு டபுள் ஷேட்ல வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கிரீ மெரூன் வித் ஒரு கிரீன் கலரும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். எல்லாமே பார்த்தீங்கன்னா டூயல் டோன்ல இருக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ். இப்போ நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இதுல வந்து கலர் கண்டிப்பா மென்ஷன் பண்ண முடியாது, ரொம்ப அழகான கலருங்க. எல்லாமே உங்களுக்கு டுயல் டோன்ல இருக்கும். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். இதோட ரேட் மார்க்கெட் ரேட் வெளியில எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ரொம்ப அழகான உங்களுக்கு ஆஃபீஸ் வேர், ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நீட்டான கலெக்ஷன். ஸோ இந்த சாரீ இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் கலர்ஸ் எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுதான் வந்து சாரியோட blouse portion. Most most demanding கலெக்ஷனுங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா போட்ட உடனே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் வியர் பண்ண ஒரு நீட் கலெக்ஷனுங்க. ஸோ ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். யூஸ் பண்ணி வாஷ் பண்ணீங்கன்னா போதும். இதுக்கு வந்து நீங்கள் அயன் பண்ணி ஸ்டார்ச் யூஸ் பண்ணணும் அதெல்லாம் தேவையில்லை. Ikat Pochampally ikat silk cotton saree. சூப்பரான ஒரு பர்பிள் கலர். சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா வெளியில எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்க. நம்ம Sai Texல சூப்பரான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலர்ஸ். எல்லாமே உங்களுக்கு அழகான ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா சூப்பரான டாசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். லாஸ்ட் வீக் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தீங்க, எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. செட்டிநாடு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாந்தினி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். இது எல்லாமே ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா உருவம் கிடையாது, யார் வேணா வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட் மாதிரி இருக்கு. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு டபுள் ஷேட்ல வருது பாருங்க. பீகாக் ப்ளூ கலர். இது சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு யூனிக்கான அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். Pochampally ikat silk cotton saree கலெக்ஷனுங்க. இது வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே இக்கட் டிசைன்ல வரும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணாதவங்க, இந்த கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே இந்த இக்கட் லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க.
மெட்டீரியல் ரொம்ப உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான பிளாக் கலர், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இது பிளாக் கலர். இந்த பார்டர் ஃபுல்லுமே வரும் உங்களுக்கு, சாரீ ஃபுல்லுமே. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே டபுள் டோன்ல இருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா five double nine. Two saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒயிட் கலர் காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுல நம்ம ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ எல்லாருமே லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இன்ஸ்டா பேஜுமே இருக்கு. அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ்லாம் அதில் நம்ம டெய்லியுமே போ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்கு, அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா Pochampally ikat silk cotton saree தான் பார்த்துட்டு இருக்கோம். டார்க் ப்ரௌன் கலர் சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. ஸோ அழகான ஒரு மெஹந்தி கிரீன் கலர் மெட்டீரியல், நல்ல லைட் வெயிட்டாக இருக்கும். வியர் பண்ண சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு ஆஷ் கலர். எல்லா கலருமே ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் வரும். நல்ல அழகான கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான நேவி ப்ளூ கலர். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Pochampally ikat silk cotton saree collections தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுன்றது டக்குன்னு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.